New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு புரட்சித் தலைவர் M G R பிறந்த நாள். அந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வழக்கம் போல நம்முடைய அண்ணன் அண்ணனா தம்பியா சரி பாலன் அவர்கள் அருகில் இருக்க அழகுராஜா, ஆளினார் அழகுராஜா.
அழகுராஜா, கலைமாமணி சவிதா ஜோசப் அவர்களே, அதாவது M G R நினைவு நாள், அது பிறந்த நாள்ல இன்னைக்கு எடுக்கிறோம்.
ஆமாம்,
ஆனா அது ரிலீஸ் ஆகுது வரைக்கும் தெரியல. இருந்தாலும் நம்ம எடுக்கிறதுனால இன்னைக்கு அவருக்கு பதிவு பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கமா இருக்குது.
அதெல்லாம் அவர் நினைவு நம்ம இது போட்டுறது பதிவு பண்ணிக்கணும் அப்படின்னு
ஏன்னா நம்ம வந்து வரிசை ஆர்டர் பிரகாரம் மாறி மாறி வரும்போது தள்ளி தள்ளி வர முன்ன பண்ண எடிட் பண்ணி போடுறாங்க இல்லையா?
மாறி மாறி வரும். ஆனால் ஒரு மறக்க முடியாத மனிதர்களில் அவர் ஒருத்தராக இருக்கு இல்லையா? அதனால வந்து அதை ஒரு ஒரு நினைவுல வச்சுக்கிறது. நான் என்னன்னா, இன்னைக்கு வந்து மாமன் மகன் மாமன் அப்படின்னு ஒரு படம் ஃபர்ஸ்ட் லுக் இன்னைக்கு வந்திருக்கு.
சரி, என்ன கேள்வி சாப்பிட்டே எடுக்கிறீங்க சொல்லுங்க. ஓ,
நம்ம சூரி தான் ஹீரோ ஹீரோ.
ஆ
அது சம்மந்தமாக ஒரு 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 காது குத்து இது பண்ணது இவருடைய வழக்கம் போல். அந்த மாதிரி சீன் நிறைய வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
ஒரு மாமனா இவர் உட்காந்துருக்கார் மடியில், இவரு அவருக்கு காது குத்துட்டு இருக்காங்க.
மாமன் காது குத்துறது எவ்வளோ பெரிய விஷயம்.
காது, ஆமாம், பெரிய விஷயம். இந்த படம் வந்து பாதியிலே வந்துருச்சு அப்படின்னு, பாதியிலேயே ஷூட்டிங் போக முடியலை, பாதியிலே வந்துட்டாங்க அப்படின்றாங்க. அது என்ன என்ன அந்த இந்த விஷயம் என்ன, அது பிரச்சனை என்ன?
இந்த படத்துடைய இயக்குனர் வந்து பிரசாந்த் பாண்டியராஜ்.
பிரசாந்த் பாண்டியன், ஆமாம், அந்த புருஸ்லீன்னு ஒரு படம் பண்ணாரு.
ஆமா, இவர் வந்து புரூஸ்லி, அதாவது ஜி பிரகாஷ் புரூஸ்லி, விமல் நடித்த விலங்குன்னு ஒரு வெப் சீரிஸ், இது ரெண்டும் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம், ஓகே, ஆமாம்,
அடுத்து இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. இவர் வந்து ஆக்சுவலாக வந்து இவர் வந்து திருச்சி, அதனால திருச்சிலாம் ஷூட்டிங் முடிவு பண்ணி கதைக்களம் முடிவு பண்ணும்போது திருச்சி.
ஓகே,
ஏன்னா இந்த மாமன் அந்த முறையெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள் நடக்கிற கல்ச்சர்.
ம், ஆமாம் ஆமாம், மெட்ராஸ்காரன்னு சொல்லிட்டு இந்த புதுக்கோட்டையில் போய் எடுத்தாங்களே அந்த மாதிரி. ஆ,
அது மாதிரி இது வந்து அந்த ஏரியாவுடைய உண்மையில சொன்னா பூஜை அன்னைக்கு சிவகார்த்திகேயன் போயிருக்காப்புல.
அங்கே ஓகே, ஆ
அந்த ஊர் மக்கள் சிவகார்த்திகேயனை பார்க்கறது அவ்வளோ கூட்டம் வந்துருச்சான்.
சரி, ஓகே
சிவகார்த்திகேயன் ஊர்ல எல்லாம் கூட ஷூட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தகவல் வந்துருக்குது. அந்த மாதிரி இந்த படம் நல்லா எடுக்கிறாங்க.
ஓகே ஓகே. ஆ, திருச்சி அங்கே தான் அவர் இது சிவகார்த்திகேயன்.
இந்த படத்துல ஐஸ்வர்யா லட்சுமிங்கிறவங்க தான் ஹீரோயின் நடிக்கிறாங்க.
ஓகே,
இந்த படத்தோட படப்பிடிப்பு கிட்டத்தட்ட எழுபது நாள் ஷெட்யூல் போட்டு ஷூட்டிங் போனாங்க.
ம், ஆமாம்,
ஒரே ஷெட்யூல் ஆக்ஷன் பண்ணலாம் போனாங்க. போய் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் சின்ன பிரேக் எடுத்துக்கலாமே அப்படின்னு ஒரு ஐடியா வந்துருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா டைரக்டருக்கும் வேலை, ஹீரோவுக்கும் வேலை. டைரக்டருக்கு என்ன வேலைனாக்க, அவர் வந்து இப்போ விகடன் டெலிவிஷன் நிறுவனம் இல்லையா, அதுக்காக வந்து ஒரு வெப்சீரிஸ் லிங்கம் அப்படின்னு வெப்சீரிஸ் ஒன்று, அது மேக்ஸிமம் முடிச்சுட்டாரு.
ஆமாம், வெப் சீரிஸ், ஆமாம், வெப் சீரிஸ் பண்ணுறாரு.
ஒரு அஞ்சு நாள் ஏதோ பேச்சு ஒர்க் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
அதை முடிக்கிறதுக்காக அவருக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் தேவைப்பட்டுச்சு, ஒரு அஞ்சு நாள் ஒரு நாள் தேவைப்பட்டுச்சு.
ஆமாம்,
அதனால அதை முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு ஐடியா. ஹீரோவுக்கு என்ன ஐடியானாக்க, அவர் கருப்பன், அதாவது அவர் ஊர் பேர் வந்து ராஜாப்பூர், யார் சூரியோட ஊர் வந்து ராஜாப்பூர்.
ம், ஆமாம் ஆமாம்
ராஜா அவர் கருப்பன் ஒரு மாடு வளர்த்தார்.
ஆமாம்
அதை வந்து இதுல கலந்துக்கணும், ஜல்லிக்கட்டுல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக அவர் கொஞ்சம் கேட்படுது.
ஆமாம், ஜல்லிக்கட்டில்.
எனக்கு டெய்லி உணவு கொடுத்து சந்தோஷப்படுத்தி கருப்பனை யாரும் பிடிக்க கூடாது இல்லையா, ராஜாக்கு ஒரு கருப்பன் வர்றான் அப்படின்னா சூரியோட காலம் வருதுன்னு அர்த்தம்.
ஆமாம், யாரும் பிடிக்க தயார்படுத்தணும். ஓஹோ,
அதாவது அந்த விழாவிலேயே சூரிய அங்கையிலே வேற இடத்துல இருந்திருக்கிறாரு.
ஆமாம்
அந்த இவர் உதயநிதி இருக்கார் இல்லையா, அவர் விழாவில் கலந்துக்கும் போது ராஜாக்கு சூரியோட கற்பனை வராரு சொல்லும்போது அவர் சூரிய வந்திருக்காரு அதுதான் தேடி இருக்காரு.
ஆமாம். ஓ சரி சரி.
அந்த அளவுக்கு அந்த காலம் வரும்போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவாகி இருக்குது. அதனால அவர் வந்து காளைக்காகவும் இவர் வந்து லிங்கத்துக்காகவும் சொன்ன பிரேக் எடுத்துக்கிட்டு வந்தாங்க.
ம் பிரேக். ஓகே.
நீங்க சொன்ன மாதிரி படவெடுப்பு சண்டை போட்டு பாய நின்று போச்சு அப்படிங்கிறதெல்லாம் யாரும் கிடையாது.
இல்லை, ஓகே.
ஆனால் இருபது நாள் ஷெட்யூல் போட்டிருக்காங்க. அதாவது மார்கழி மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க, இப்போ மார்கழி தையில மறுபடியும் போறாங்க.
ஃபர்ஸ்ட் லுக் விட்டுருக்காங்க.
வர இருபத்தி ரெண்டுலேருந்து ஷூட்டிங் ஃபர்ஸ்ட் நீங்க வந்துருக்கலாம், ஒரு இருபத்தி ரெண்டுல ஷூட்டிங் போறாங்க.
ம் இருபத்தி ரெண்டு. ஆமாம் ஆமாம்
இருபத்தி ரெண்டுல ஷூட்டிங் போனாக்க அது கடைசி வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சிருவாங்க.
ஆமாம்
ஆனால் ஒரு நல்ல படமா, ஒரு சென்டிமெண்ட் படமா, எல்லாரும் இதயத்தையும் உலுக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும் அப்படின்னு தயாரிப்பு தர தரத்துலேருந்து தகவல் சொல்லியிருக்காங்க.
சொல்கிறாங்க.
நல்லா வரும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யார் சொல்றாங்களா கேட்டுறாங்க, நம்ம செய்தி கொடுக்கல மாட்ட முடியாது இல்லையா?
ம் ஆமாம்
அதனால அது வந்து ஒரு மீன் பிரேக் எடுத்துக்கிறது இன்னும் நல்லா வர்றதுக்கும் கொஞ்சம் சிந்தனை மேம்படுத்திக்கிறது தானே, அப்படிதான்.
ஆமாம்.
அதுக்கடுத்து வேற என்ன சொல்லுங்க?
இல்லை, அந்த மாமன் அப்படின்னு ஒரு இது என்னன்னா, சூரி வந்து இப்போ சூரி வந்துட்டு இருக்காரு.
ம்
இப்போ ஹீரோவா ஃபுல்லாக ஹீரோ தான் முழுக்க, அப்படிதானே? ஹீரோ ஹீரோவை தான் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
அவர் பண்ண படங்கள் என்ன, ஒரு கருடன் போயிடுச்சு, அப்புறம் வந்து விடுதலை ஒன்று போயிடுச்சு, ரெண்டு போயிடுச்சா, ரெண்டு போயிடுச்சுன்னு சொல்றாங்க, ரெண்டு போயிடுச்சு அப்படின்றாங்க.
ம் ம் ம்
இப்போ இது வந்து அடுத்து இது மாமன்.
ம்
இந்த மாமன் எந்த அளவுக்கு இவரை ஒரு ஹீரோ ஹீரோவா இது வரைக்கும் ஹீரோன்னு சொல்றாங்க, ஹீரோவா அவர் பெருசாக பண்ணல, ஏறக்குறைய உங்க சைட்ல தான் வந்துட்டு இருக்காரு பெரும்பாலும்.
அதுக்கு காரணம்
விடுதலை டூல பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து இவர் தான், விஜய் சேதுபதி.
அது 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 ஒரு வகையான டைப்பான கதைன்னு வச்சுங்களேன்.
ஆமா ஆமா
அது வந்து மார்க்சியல் இல்லைய குழுக்கள்ல நடந்த பிரச்சனைகளை தமிழ்ல பதிவு பண்ணியிருக்காங்க. புது முயற்சி தான்.
ஆமா
ஓடுது ஓடங்கிற ரெண்டாவது விஷயம், தமிழ்நாட்டில் நடந்த மக்களுக்காக வாழ்ந்த இன இன போராளிகள் இருக்காங்களே, அவங்களுடைய கதையை வந்து நாலஞ்சு பேர் கதையை வந்து ஒரு ஆள் கதையை சொல்லி வாத்தியார் கதையை சொல்லி முடிச்சாங்க.
ஆமா ஆமா
அது வரவேற்கக்கூடிய விஷயம். நான் வரலாறு நம்ம பதிவு பண்ணாம விடக்கூடாது இல்லையா?
ஆமா ஆமா
அது ஒரு பக்கம். டூ பிரச்சனைன்னு சொல்லும்போது எனக்கு பக் பக்குன்னு இருக்குது.
ம் ஆமா.
நிறைய டூ படங்கள் ஃபிளாப் ஆயிடும். என்ன இந்தியன் படமா இருக்கட்டும், இல்லை வந்து மற்ற டூ படம், அதாவது பொன்னியின் செல்வன் டூவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எதிர்பாராத தோல்வி தான்.
ஒரு சில தான் டூ போயிருக்கு.
ம்
அதாவது சூர்யா நடித்த அந்த போலீஸா நடித்த சிங்கம் டூ போயிருக்கு, சிங்கம் த்ரீ ஒன் போயிருக்கு.
அது மட்டும் தான். அது மாதிரி ஒன்று ரெண்டு படம் தான் போயிருக்குது.
ஆமா.
அது மாதிரி இந்த டூனாலே
மலையாளத்துல இவர் மம்முட்டி நடித்த அந்த C I D two one two five five வரைக்கும் போயிடுச்சு. அது ஒரு நல்ல சக்ஸஸ் ஆயிருக்கு.
ம் அது சில இடங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சில இடங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாக்க டூ படம் வெளியானதுனால, ஃப்ளாப் ஆனதுனால, இந்தியன் டூ பண்ணதுனால இப்போ என்ன போயிடுச்சுன்னா க இவர் சங்கருக்கு வந்து எல்லா ஏரியாவோடையும் வந்து பேர் கெட்ட பேர்.
ஆமா. சங்கர் பேர் கெட்டு போச்சு.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, தெலுங்குலேயும் அவர் கெட்ட பேர். அப்பவே வந்து தில்ராஜ் என்ன பண்ண போறாரோ, மாட்டிக்க போறாரோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஐநூறு கோடியை தாண்டி படம் போகுது, பெருசா போகுது, கேம் சேஞ்சர் படம் வந்து ஐநூறு கோடி தாண்டி போயிட்டு இருக்குது, அறுநூறு கோடி பக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருந்தது.
ஆமா ஆமா
அப்புறம் வந்து இந்தியன் மூணு ரிலீஸ் பண்றதை தள்ளி வச்சுட்டு இந்த சங்கர் ஒர்க் பண்ணதுக்காக அதுக்கு ஒரு அமௌண்ட் லைக்கா கொடுக்குற மாதிரி இருந்தது.
கொடுக்க வேண்டி இருந்தது.
அப்புறம் வந்து ஆதித்யராம் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து ஃபைனான்ஸ் பண்ணியிருந்தாரு. அவருக்கு தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண உரிமை கொடுத்தாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை.
ஆமா. ஆனா மெட்ராஸ்ல அப்படி போவே இல்லையே, சென்னையில் தமிழ்நாட்டில் அது ஜெயம் ஜெயம்
தமிழ்நாடு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, அறுநூறு கோடி பக்கம் எடுக்கப்பட்ட படம் மொத்தமே உலக அளவோட வந்து நூத்தி ஐம்பது கோடி இரநூறு கோடி தான் சொல்லியிருக்கான்.
கலெக்ஷன் மொத்தமே.
ஆமா, இது வரைக்கும் அவ்வளவுதான் கேள்விப்பட்டேன் நான்.
இப்போ ஆந்திராவில் செக்க போடு போடு போட்டாங்க.
அதெல்லாம் ஆந்திராவில் நல்ல விமர்சனம், இந்தியிலே நல்ல விமர்சனம், தமிழ்நாட்டுல மோசமான விமர்சனம்.
ம் ம் ம்
தெலுங்குலேயே பாத்தீங்கன்னாக்க நம்ம ராம் சரணுக்கு எதிராக இருக்காங்க இல்லையா, அதாவது அல்லு அல்லு அர்ஜுனு, அப்புறம் வந்து பாபு, மகேஷ் பாபு, அவங்களுடைய ரசிகர்லாம் ஓட்டு ஓட்டு ஓட்டுறாங்க.
ஆமா ஆமா மகேஷ் பாபு. அப்படியா?
அவருடைய டெம்ப்ளேட் அப்படியே இருக்குது, மாத்திக்கவே மாட்டேங்கிறாரா சங்கர் அப்படின்னு அவங்க ஓட்டு ஓட்டு ஓட்டுறாங்க.
சங்கர் ஏ ஆனா சங்கருடைய படங்கள் எல்லாம் அங்கே போயிருக்கு, எல்லா படமும் அங்கே ஓடிடுச்சு, எல்லாம் சக்சஸ் ஆயிடுச்சு ஏற்கனவே.
ம்
ஆனா அதே படங்கள் மறுபடியும் ஒரே படம், அதாவது அந்த அஞ்சு படங்கள் ஒன்னா போடுற மாதிரி அப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் அதான் போன எபிசோட சொன்னோம், இதுக்கே வந்து ஒருத்தர் காசு வாங்கிட்டாரு எங்கன்னு சொல்லி, கார்த்திக் சுப்புராஜ் வாங்கிட்டாருன்னு சொல்லி மோசமான படத்துக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து தில்ராஜ் ப்ரொடியூசர் பாவங்க சொத்தெல்லாம் அடகு வைக்கிறார் அப்படின்னு கூட.
ஆமா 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 அடகு சொத்தெல்லாம் அடகு வச்சு ஏற்கனவே ஒரு இருநூறு கோடி நஷ்டம். இதுல விஜயுடைய படம் வாரிசு படத்துல அவருக்கு இருநூறு கோடி நஷ்டம் அதுல இருந்தாரு. இப்ப இதுல வந்து மறுபடியும் நஷ்டத்துல நீங்க சொல்றப்ப நீங்க பார்த்தா உலகம் முழுக்க இப்ப என்ன நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆயிருக்காது.
ம் நூத்தி இல்லை நூத்தி எழுபத்தஞ்சு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ இரநூறுன்னு வச்சுக்கோங்க.
நூத்தி ஐம்பது சரி ஒரு இருநூறு இருநூறே வச்சுங்க, முந்நூறே வச்சுக்கிட்டாலும் கூட அறுநூறு கோடி இல்ல, இது செலவு அறுநூறு கோடி இல்ல.
ம் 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 ஆமா. ம்
அதாவது பாடலுக்கான பணம் தான் வந்திருக்கு.
ம்
ஒரு பாட்டுக்கு பதினஞ்சு கோடின்னா அஞ்சு பாட்டா அஞ்சு பாட்டு நாலு பாட்டு எடுத்திருக்காரு. அந்த அந்த எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் பாடலுக்கு மட்டும் எடுத்திருக்காரு.
ம்
அப்போ ஒரு ஒரு நாள் கலெக்ஷனே எழுபத்தஞ்சு கோடி வரல,
கிராண்டியரை காமிச்சா மட்டும் ஓடி நூத்தி எண்பத்தி ஏழு கோடி அப்படின்னு முந்தா நாள் சர்வே பிரகாரம் சொல்லியிருந்தாங்க.
நூத்தி எண்பது கோடி. ஆமா ம்
நம்ம எண்பது கோடி இது வந்து அதில் வந்து ஷேரிங்லாம் இருக்குது.
ஆமா
உங்களுக்கெல்லாம் ஒதுக்கிட்ட போதும், உங்களுக்கு உங்களுக்கு என்ன போகுது இவங்களுக்கு போயிடும்.
ஆமா
அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னாக்க இனிமேலும் சங்கர் சார் மாறணும்னாக்க நீ வேல்பாரியை எடுத்தாலும் சரி, வேற எந்த படம்
ம் இல்ல வேட்பாரி எடுப்பாரா? அவர் வாங்கி வச்சுட்டாரு, கதை வாங்கிட்டாரு,
எடுப்பார் எடுப்பார் கதை வாங்கிட்டாலும் எடுப்பாங்க. எனக்கு சங்கர் வந்து அந்த பேட்டர்னை மாற்றணும். ஏன்னா இன்னைக்கு வந்து உலக அளவுல உள்ள எல்லா படங்களையும் தமிழ் ரசிகர்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
பேட்டன் மாத்தணும் அப்படி. ஆமா
இன்னைக்கு ஒரு பெரிய சிந்தனை மாறுபட்டிருக்குது. இப்போ டேக்கிங் லெவல்லையும் புதிய விஷயங்களை சொல்ற விஷயங்களையும் தான் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க.
ஆமா ஆமா
இல்லைன்னா எஞ்சி போயிடுறாங்க, உடனே வந்து அவர் ரிசல்ட்டை கொடுத்துட்டு போயிடலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது அவர், ஆனால் அவர் சாதாரண கிடையாது. TamilCinema வந்து இந்திய அளவோட கொண்டு போனவர், உலக அளவு கொண்டு போனவர், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது.
மாற்றுக்கிறது.
ஆனால் எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியும்? நமக்கு இதான் தெரியும், இதான் முடியுங்கிற மாதிரி எல்லாம் இல்லாம வேற மாதிரி மாத்திக்கிட்டு பண்ணாருன்னா அவருக்கும் நல்ல சினிமாவுக்கும் நல்லது.
இல்லக்கா, சென்னையிலே பார்த்தீங்கன்னா தேட்டர் அன்னைக்கு தேட்டர் காட்டுறாங்க.
ம்
இந்த பக்கம் போது மதகஜ ராஜா அப்படியே தேட்டர் குவிஞ்சு கிடக்கு கூட்டம்.
ம்
இந்த பக்கம் பார்த்தா தேட்டர் ஈ ஆள் யாருமே ஆளே காணும்.
ம்
ராம்சரனுக்கு இங்கே ஆட்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் சங்கருக்காக ஓடும்னு நினைச்சாங்க.
ம் ம்
ஆனால் சங்கருக்காகவும் யாரும் இது இது பண்ணிக்கல, அந்த தேட்டராண்ட இல்லை அதிகமாக தமிழ் தமிழ் தமிழ்நாட்டிலே. அப்போ வந்து ஆந்திராவுடைய ஒரு இதுதான். இப்போ சங்கர் வந்து வேல்பாரி, அதுதான் ஒரு மிகப்பெரிய வேல்பூரியா இருக்குமா வேல்பாரியா இருக்குமாங்கிறது வேற விஷயம் அது.
நீங்க இந்த சங்கர் பத்தி சொல்லும்போது நீங்க இடையில சுந்தர் சிங் சொன்னீங்க.
ஆமா ஆமா
சுந்தர்சியோட மதகஜ ராஜா, மதகஜ ராஜா படத்தை பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய ஓடுதுன்னா மூணு காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து சுந்தர் சினா கம காமெடி படம் எடுப்பார்.
ஆமா
சமீபத்து படங்கள் ரெண்டு மூணு படம் சுமார் தான் இருந்தாலும் மழைக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு, அது எப்படி இருக்கும் விஷாலுக்காக அப்படி மட்டும் இல்லாம அவர் சந்தானம் முழுக்க காமெடியா நடிச்சுக்கிறார் படம் முழுக்க.
ஆமா ஆமா
ஏன்னா அவர் வந்து ஹீரோவான பிறகு அவர் படங்களை வந்து பெருசா நிறைய படங்கள் இல்லை.
ஆமா
அதை அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு ஒரு, ஏன்னா அந்த கால பத்து வருஷம் முன்னாடி ஒரு சந்தானத்தை பார்க்கலாங்கிற ஒரு இது.
ஆமா
அப்புறம் வந்து இறந்து போன மனோபாலா அவர் வந்து வாழ்ந்திருக்கிறார்.
ஆமா
அவர் ஒரு இருபது நிமிஷம் அவருடைய காட்சிகள் வந்து சிரி சிரி சிரிக்க வைக்குது. அப்போ வந்து ஒரு கமர்ஷியல் படம் காமெடி படத்துக்கு உண்டான சரக்கு அதில் இருக்கிறதுனால ரசிகர்கள் விரும்பி பார்க்குறாங்க. லாஜிக்கெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது, ஜாலியாக பார்க்கலாங்கிற ஒரு படமா இருக்குது. அதனால அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சந்தோஷப்படணும், என்டர்டைன்மெண்ட் ஆகணும், வெளியே போகணுங்கிறதுனாக்க அந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்க விரும்புகிறாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் உங்களுடைய கஷ்டத்தையும் ப இதெல்லாம் சொன்னால் பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, புரியல அவங்களுக்கு சார்.
ஆமா உலக பிரச்சனை இந்த பிரச்சனை சொல்றேன் அப்படின்ட்டு கோடிக்கணக்காக செலவு பண்ணி பெரிய பெரிய செட்டிங் போட்டு நூறு எருமை மாடு ஆயிரம் எருமை மாடு அதை கூட்டம் கூட்டமா வச்சுட்டா படம் ஓடிட வேண்டியது.
ம் அது எல்லா படத்துலையும் காமிக்கிறாரு, எல்லா தண்டனையிலையும் மாடுகள் வருது, ஆ லாரி விட்டது மேலே ஏற்றி அது மாதிரிலாம் காமிச்சிட்டே இருந்து எத்தனை நாளைக்கு தான் காமிப்பீங்க? ரெண்டாவது ஒரு விஷயம்,
ம்
ரசிகர்களுக்கு பொழுதுபோக்கு கொடுக்கணும்.
ஆமா
ரொம்பவும் வந்து கருத்து சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேங்கிறான், அதுக்காக கண்டென்ட்டே இல்லாம நீ காமெடி பண்ணாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
ஆமா நீங்க வந்து கேம் கேம் சேஞ்சர்ல ஒரு காமெடியும் கிடையாது.
ஆமா,
ஒரு ஹீரோ ஹீரோயின் இருந்தும் கூட ஒரு பெரிய சாங் இருந்தாலும் அந்த சாங் அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை. ஆன் பேஸ் பண்றாங்க, பிரம்மாண்டம் இருக்கு, சங்கர்னு தெரியுது, அவ்வளவுதான்.
பிரம்மாண்டம் இருக்கு, சங்கர் தெரியுது, அவ்வளவுதான். சங்கர் தான் பார்ப்பாங்களா என்ன?
ஆமா சார், உங்களுக்கு சிவாஜி எல்லாம் பண்ணியிருப்பாரு, அதுல பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு ஒரு பாடல் தான் சிவாஜி, அது புதுசா இருந்துச்சு, பழசாயிருது மறுபடியும் அதே பிரம்மாண்டம்.
புதுசு, அது புதுசா இருந்துச்சு சார். மறுபடியும் பழசு தானே அது. பூக்களுக்கு வேணா கலர் மாத்தலாம், பூ பூ தானே அது.
ஆமா, நீங்க எல்லாத்துக்கும் பயன் அடிச்சோம்னா அது போயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அது ஒரு தப்பு.
அவர் மாத்திக்கிட்டாருன்னா சினிமாவுக்கு நல்லது, அவருடைய வளர்ச்சிக்கு நல்லதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மாத்திக்கணும். ஆமா, அடுத்து வந்து அவர் வேல்பாரி எப்படி பண்ண போறாருங்கிறது பொறுத்து. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து இது இருக்கு இல்லையா, அந்த இந்தியன் த்ரீ, அது வந்து இனிமே பண்ணி ஆகணும் இல்லையா?
ம் கமல் சார் சொல்லியிருக்காரு போன இந்தியன் டூ பிரஸ் மீட்லேயே இந்தியன் த்ரீ தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவர் வந்து சொன்னார்னா தெரியும், படம் வெளியே வந்தால் தெரியும், பார்க்கலாம்.
ம் ஆமா ஆமா அவ மறுபடியும் அவருக்கு அவர் அவருடைய ஒர்க் இருக்கும்ல, கமல் சார் வந்து பேச வேண்டியிருக்கும் இல்லையா, ஏதாவது டப்பிங்லாம் பேலன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பண்ணி பண்ணா அது இந்தியன் த்ரீ ஒரு ஓரளவு கொஞ்சம் ஏதாச்சும் கமல் சார் சொன்ன மாதிரி நல்லா இருக்குன்னு அது ஓடிச்சுன்னா சங்கர் பக்கம் ஓகே, சங்கர் பரவாயில்லப்பா கொஞ்சம் சரக்கு இருக்கு.
என்னன்னு இருக்கும், கண்டிப்பா பேலன்ஸ் இல்லாம இருக்காது.
ஆனா எல்லா இடத்துலையும் பார்த்தா சங்கர் அவருடைய சரக்கு தீர்ந்து போச்சு, சரக்கு தீர்ந்து போச்சுன்னு தான் சொல்றாங்க.
சாதாரண மக்களை வந்து குற்றவாளி மாதிரியும் உண்மை தெரியாத மாதிரியும் காட்டுறதெல்லாம் இருப்பாங்க.
ஆமா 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 படித்த மேல் மக்கள் தான் பெரியவங்க, நல்லவங்க, தீர்ந்துருச்சு, சரக்கு தீர்ந்துருச்சு அப்படின்றாங்க.
சங்கர் சார் படத்துல ரொம்ப நடக்குது. அதாவது இப்போ வந்து என்ன சொல்ற, நல்லவங்க மற்றவெல்லாம்.
இன்னொரு பக்கம் வந்து இவர் வச்சிருந்த சரக்கை வச்சு இன்னொரு பக்கம் தில்ராஜை கடன்காரனாக்கி வீடு வாசல் விற்க வச்சுட்டாரு. வேல்பாரி வேல்பாரியாவது வந்து தமிழ் தமிழ் சினிமாவை அவரை காப்பாற்றுமான்னு பார்த்துக்கணும். நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.